Welcome to everybody. வாங்க வாங்க. இன்னைக்கு அருமையான ஒரு அன்பான உள்ளம், என்ன சொல்கிறது, ஐயாவின் பேருடையவர், அவருடைய இல்லத்துக்கு நம்ம அற்புதமாக வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு. காலையில் வந்ததுலேருந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்போ தான் ஓகே. இங்கே பாருங்கள், செடிகள், அழகான மலர்கள் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கு. பூக்களிலே மணக்கும் பூ. இவங்க யாரு? நம்ம ஜாதி மல்லி. எவ்வளோ நல்லா இருக்காங்க பாருங்கல்ல, ரொம்ப அருமையாக அந்த வேலிக்குள்ளே அழகாக விட்டு வேலேருந்து கீழே வரைக்கும் அந்த பூக்கள் தெரியுதா? ஜாதி மல்லி. மல்லியில் மல்லிக்கு ஒரு ஜாதி, சமுதாயத்தை பற்றியே பேசக்கூடாது. இது மல்லிக்கு ஜாதி, நம்ம அதை என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது இல்லை. ரொம்ப நல்லா இருக்கு, அருமையாக இருக்குல்ல, அற்புதமான இருக்கு. Very good, very very good, nice, super. ரொம்ப நல்லா இருக்குல்ல. இங்கே பாருங்க, அவ்வளோ வானலாவிய மரங்கள். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நமக்கு சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் கொடுப்பாங்க. எவ்வளோ பிரம்மாண்டம் இல்லை. குயில் கூவுது, கிளி கத்துது. இவங்க என்ன ட்ரீன்னு பார்ப்போமா? ஜாதி மல்லி பார்த்தோம். இவங்க ஏதோ செடி மாதிரி இருக்காதா, என்ன இது? அழகா தக்காளி, டொமேட்டோ. இது ஏதோ ஒரு காய், அவரைக்காய் தொங்குதுடி பந்தலியே, அவரைக்காய், கிட்ஸ் அவரைக்காய் தெரியுதா? இவங்க டொமேட்டோ செடி. ஆகஸ்ட்ல வந்து இங்கே பாருங்க, கத்துச்சு தெரியுது பாருங்க, அவரைக்காய் தெரியுதா? அவரைக்காய் தெரியுதா? ஆகஸ்ட்ல எல்லாம் வராதான் செடி, செப்டம்பர்ல தான் நல்லா பூக்குற காலமா. இங்க பாருங்க, அது விசிறி வாழை நல்லா இருக்கா? அருமை. இங்கே என்னமோ ஒரு செடி இருக்குது, அதை பார்க்கலாமா? நல்லா இருக்கு பாருங்க, வெரி நைஸ் இல்லை, ரொம்ப அற்புதமாக இருக்கு பாருங்க பூ, மனம் தரும் பூ. நம்ம பொன்சாய் மரங்கள் மாதிரி இருக்குல்ல, பொன்சாய் மரங்கள் இப்படி தானே இருக்கும். நல்லா இருக்கு பாருங்க, விசிறி வாழை. நல்லா வந்து நம்ம ஊர் கேபிள் மாதிரி வச்சுருக்காங்க மேலே ஆட்டணும். எல்லாருமே ஒரு வந்து என்ன சொல்கிறது, ஒரு கேலரி மாதிரி ஒரு நம்ம ஒரு இதுக்குள்ளே சொல்லுவோம். அந்த ஒரு இதுக்குள்ளே போனால் நிறைய பில்டிங்ஸ் இருக்கும்.
அப்படி இது வந்து இது ரொம்ப சேஃப்டி. யாரும் இதுக்குள்ளே வந்து பர்மிஷன் இல்லாமல் வர முடியாது. இங்கே இருக்கவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஒத்துமையாக ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், தனியாக கொண்டாந்து இடம் இல்லாதவங்களாம் அதுக்கு ஒரு பில்டிங் கட்டி அதுக்குள்ளே வேஸ்ட் பேக்கெட்டு. ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமை. காலையில் பைரவர் தரிசனம் கிடைக்குமான்னு பார்க்குறேன். அப்பத்தா பரவாயில்ல, பைரவர் தரிசனத்தை வந்து நம்ம இன்னொரு நாள் அவசியம் பார்த்துக்குறோம். மறுபடியும் போய் இந்த பூக்களை பார்த்துட்டு very good, nice.